ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni மற்றும் விராட் Kohli இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Dhoni வந்து கேப்டன் பதவியிலிருந்து விலகின பிறகு இந்திய அணிக்கு கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டவர் தான் வந்து விராட் Kohli. விராட் Kohli வந்து கேப்டனாக பதவியேற்ற போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி வந்து ஒரு அக்ரெசிவாக வந்து ஆடுகளத்தில் நடந்துக்காரோ கேப்டன்ஷிப்லையும் வந்து அதே மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டாரு. அதனுடைய சுபாவம் அப்படின்னே வந்து Kohli வந்து சொன்னார். ஆனால் போக போக பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து Dhoni யோட வழியவே Kohli வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராரு. கேப்டன்ஷிப்பில் வந்து பல தருணங்களில் வந்து இப்போ வந்து அவரை வந்து அவரே வந்து மேம்படுத்திக்கிட்டு வராரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய அணி முதல்ல வந்து பேட் பிடிச்சாங்க. அந்த அணி பேட் பிடிக்கும் போது நாற்பத்தி நாலாவது ஓவர் வந்து குல்தீப் யாதவ் வந்து போட்டிருப்பாரு. அதில் வந்து ஐந்தாவது பால் பார்த்தீங்க அப்படின்னா கேரி வந்து பேட் பிடிச்சிருப்பாரு. அவர் பேட் பிடிக்கும்போது பால் போயிட்டு பேடில் பட்டிருக்கும். உடனே வந்து எல்பிடபிள்யூ கிளைம் பண்ணுவாங்க. அம்பையர் வந்து அவர் கொடுத்துருக்க மாட்டார். அந்த சமயத்தில் வந்து குல்தீப் யாதவ் போயிட்டு ரிவ்யூ கேட்கலாம் அப்படின்னு விராட் Kohli கிட்ட வந்து சொல்லுவார். விராட் Kohli யும் பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ கேட்க போவார். ஆனால் அந்த தருணத்தில் வந்து தல Dhoni பார்த்தீங்க அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து மறுத்திருப்பார். Dhoni சொன்ன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா விராட் Kohli வந்து ரிவ்யூ கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கைவிட்டிருப்பாரு. விராட் Kohli மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து எழுந்துக்கிட்டு தான் வருது. அதாவது வந்து ரிவ்யூ வாய்ப்பை வந்து வீணடிச்சாரா அப்படி வீணடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் வந்து ரிவ்யூ கேட்கறதுல வந்து Dhoni அடிச்சுக்க ஆள் கிடையாது. டிஆர்எஸ் அப்படிங்கிறது Dhoni ரிவ்யூ சிஸ்டம் அப்படின்னு ஒரு கருத்து வந்து தொடர்ந்து வந்து முன் வச்சுக்கிட்டே தான் வராங்க. இந்த கருத்துக்கள் ஒரு புறம் இருந்தாலுமே கூட தொடர்ந்து அனுபவம் வாய்ந்த வீரரான முன்னாள் கேப்டனான Dhoni க்கு வந்து விராட் Kohli தொடர்ந்து வந்து மரியாதை கொடுத்துக்கிட்டு வராரு. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni யை கேட்டு தான் வந்து விராட் Kohli வந்து முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி ரோஹித் சர்மாவும் வந்து இக்கட்டான சூழ்நிலையில Dhoni யை கேட்டு தான் வந்து முடிவெடுப்பார். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து ஒரு மூணு நாலு வீரர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து முடிவெடுக்கும் போது கண்டிப்பாக அது வந்து சிறந்த முடிவான நல்ல முடிவாகவும் வந்து வரும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.